ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் பாஸில் முதல் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து கழுவி ஊற்றி விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதை பற்றி. ஸோ நான் ஒன்றுமே பண்ணல, பார்வதியோட கர்மா வந்து சும்மா விடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கமருதீனை வந்து அவங்களுக்கு நடந்த துரோகம் அப்படிங்கிறது மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ரெட் கார்டு அப்படிங்கிறப்ப அந்த வீட்டில் எவ்வளோ கொடுத்துருக்கணும். பார்வதி கமருதீன் வந்து கொடுத்தது அப்படிங்கிறது மட்டும் நான் அவங்களோட ஆக்டை ஜஸ்டிஃபை பண்ணல, பட் இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதை இப்போ சாண்ட்ரா வெளியே போகிறதுனால அவங்க வெளியே வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. பட் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஆட்டி படைக்கும்ல. அந்த மாதிரி நம்ம சேதுபதியே வந்து ஆட்டி படைச்சிச்சுன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நான் வந்து வீடியோவில் பேச போகிறேன். ஸோ பாரதியோட கர்மா, கமருதீனோட கர்மா உன்னை சும்மா விடாது சேதுபதி அவர்களே. நீ அவங்கள கூப்பிட்டு அட்லீஸ்ட் ஒரு மன்னிப்பு கேட்குற வரைக்கும் ஒரு கண்டஸ்டண்ட்டை நீ எப்படி அனுப்புன ரெட் கார்டு கொடுத்துட்டு? கமல் சார் தான் அனுப்புனார் பிரதீப்பை. நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்க அப்படி தானே, ஓகே நீங்கள் வெளியே போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூமில் வச்சு அவரை அனுப்பிட்டார். யாரையும் பேச முடியல எந்த கண்டஸ்டன்ட்டையும். பட் நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்கள உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, வெளியே போனால் அவங்க அப்பா அக்கா என்ன பண்ணுவாங்க, கமருதீனோட அக்கா எப்படி நினைப்பாங்க, நீ உங்களெல்லாம் பெற்றதுக்கு வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, அப்படி இப்படின்னு பேசிட்டு வெளியே வந்து தூக்காம கன்ஃபெஷன் ரூமில் கண்ணை கட்டி இவங்க எல்லாத்தையும் திட்ட வச்சுட்டு, வினோத் திவ்யா இவங்கெல்லாம் திட்டிட்டு அதுக்கடுத்து அந்த பார்வதி பொண்ணு போகும்போது ஒருத்தன் கூட பின்னாடி போகல, அதை கூட கேட்கல. அதுதான் ஏன் சொல்கிறான் அவன் பிரவீன், மனிதாயமானம் இல்லை அந்த ஷோலன்ட்டு. உங்களுக்கு புரியுதா புரியலையா மண்டையில்? ரெண்டு கட்டிங் போட்டு கண்ணாடி போட்டு வந்துட்டா தெரியாது நினைப்பா கட்டிங் அடிச்சது. புரியல சேதுபதி அவர்களே, இது ஏன் நீங்கள் கேட்க மாட்டீங்க? இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? என்ன தப்பு பண்ணியிருக்கட்டுமே, ஒரு பேசிக் ஹியூமனிட்டி இல்லை. ஏன் சாண்ட்ரா மட்டும்தான் அழுகுறது மட்டும்தான் உங்களுக்கு கண்ணு தெரியுதா? இவங்களுடைய ஃபீலிங்ஸ் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனா அனுப்பிடுவீங்களா? அட்லீஸ்ட் நீங்கள் கன்ஃபெஷன் ரூமில் கூட்டு போயிருந்தா நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். ஒரு வெளியே போகிறாங்க என்ட்ரிக்கு, ரெண்டு பேர் தான் வந்தாங்க, திவ்யாவும் வினோத் மட்டும் தான் வெளியே வந்தாங்க. சபரி அங்கே ஓரமாக நின்றுட்டு இருந்தான். இந்த எவனும் உள்ள சாண்ட்ரா வந்து கன்சோல் பண்ணிட்டு இருந்தாங்க. மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கல. கமருதீன் காலில் வந்து மன்னிப்பு கேட்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு ஹியூமனிட்டி இல்லைன்னு அதுக்கு சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியலையா? சாண்ட்ரா ஏன்டா ஒரு கேள்வி கேட்கல நீங்கள்? ஏன்னா ஷோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கலங்க, அந்த மூதேவியை கேட்குறானுங்க பாருங்க. Yesterday I felt Bhagya not satisfied, force பண்ணி பேச வைக்கிறாங்க. கமெண்ட் கீழே வந்தது போதுமா? கேவலமா பாருங்க. அடுத்து சாண்ட்ரா விஷயத்தில் இந்த குறும்படம் போட வேண்டியது தானே. கமெண்ட்டை பாருங்க. உண்மையில் வினோத்தின் ஏவி நேற்று ஒரு ஃபுல் பேக்கர் தரமான படம். ஓகே, குறும்படம் இப்போ ரொம்ப அவசியம். Maybe channel want to make Aurora and விக்கல் வின்னர். எல்லாரும் திவ்யாவை சொல்லியிருந்தா கேட்க மாட்டார், அரோரா சொல்லியிருந்தா கேட்க மாட்டார். இவருக்கு பிடிச்ச 3 பேரை சொல்லவும் குறும்படம் போடுறாரா குறும்படம். ஒரு நல்லவனையும் மீடியா கெட்டவனா மாற்றும் அப்படிங்கிறது இந்த ஷோவை வச்சு புரிஞ்சுக்கலாம். ஏண்டா எலிமினேட்டட் கண்டஸ்டன் வச்சு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணுறீங்க, உள்ளே இருக்கிற ஐந்தும் வேஸ்டா. பிஜேஎஸ் ரொம்ப பண்ணுறீங்க, டாப் 4க்கு ஒருத்தருக்கும் தகுதி இல்லை.
98 இதே ப்ரோமோ மாதிரியாடா இருக்கு. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் போட்டு அடிக்கிறீங்க, டவுட்டு கூட படக்கூடாதாடா. விக்ரம் அரோராக்கு சொம்படிக்கிறீங்க, போங்கப்பா ஸ்கிரிப்ட். சிலர் பேசுவதை விஜேஎஸ் கண்டுகொள்ளாமலும் சிலர் பேசுவதை விரிவுபடுத்தவும் சேனல் குறிப்பிட்ட சிலரை மேலே கொண்டு வர முயற்சி செய்கிறது. ஒருத்தன் கேட்க வேண்டியதை கேட்கறதில்லை, தேவையில்லாத வச்சு மணி ஓட்ட வேண்டியது. சாண்ட்ரா பேசினா எல்லாமே ட்ரூ அண்ட் கரெக்ட், அப்படி தானே விஜேஎஸ்? ஓகே, இன்னைக்கு ஷோவை யாரும் பார்க்காதீங்கப்பா. விக்ரம் கேள்வி கேட்கக்கூடாது, சாண்ட்ரா அரோராவை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. விஜேஎஸ் மட்டும்தான் இந்த ஷோவை பார்க்கணும். எப்போ என்ன விக்ரம் டைட்டில் என்ன ஒத்துக்கணுமா? Just avoid today's Bigg Boss show please. Bigg Boss வீட்டுக்குள்ளே கம்ரு பாரு நேம் யூஸ் பண்ணாதீங்க. சாண்ட்ராக்கு பேனிக் அட்டாக் வந்துட போகுது. குறும்படம் போட வேண்டிய நேரத்தெல்லாம் போடாமல் இப்போ மட்டும் வந்து பள்ளி கத்து தான். எதுக்கு குறும்படம் போடாமல்? அதுக்கெல்லாம் வந்து குறும்படம் போடாமல் எப்போ வந்து குறும்படம் சும்மா போடுறீங்களா? சாண்ட்ரா பேசியதை போடலாம். பாரதியை கழுத்தில் மிதி என்று சொன்னது ஏன் போடல? குறும்படம் போட வேண்டும் என்றால் சாண்ட்ராக்கு 1000 போடலாம். அதெல்லாம் விட்டுட்டு இது ஒரு குறும்படம்னு போடுறான். இதெல்லாம் ஒரு ஆங்கர் இவன்லாம். சாண்ட்ரா தாசன் விஜய் சேதுபதி வேலையை பார்த்துட்டு போயா. பேச வந்துட்டு நீ பேச வேண்டியதை பழைய கண்டஸ்டன்ட் பேசுறாங்க, உனக்கு என்ன வலிக்குது? நீங்களே பேச சொல்லுங்க, நீங்களே குறும்படம் போடுவீங்களா? நல்லா இருக்கு உங்க நியாயம். சாண்ட்ரா பின்னாடி பேசுற வீடியோ குறும்படம் போட்டிருக்கலாம்லே. டாப் 3 ஒரிஜினல் இல்லாமல் என்னடா பிபி ஷோ நடத்துன்றீங்க? என் பண்ணுங்கடா. பிரவீன்ராஜ் திறமை இருந்தும் அவர் முன்னேறவில்லை என்றால் அவர்களின் பொறாமை குணமே காரணம். அரோரா இரவு வினோத்தை மூளை செலவை செய்தது அந்த குறும்படத்தை போடுங்க. இவ்வளோ கேட்குறீங்களே. All PR support your contestant but don't down other contestants, that is very cheap behaviour. இதுக்கு மேலே என்ன வேணும்? விளக்கு சேதுபதி, இந்த ஷோ விட்டு உண்மையிலேயே ஆம்பளையாக இருந்தா, நீ எங்கள் ஆம்பளையாக இருந்தால் அந்த ஷோ விட்டு உடனே கிளம்புங்க. அடுத்த சீசன் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஷோவுக்கான ஒரு சாபக்கேடு அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.